அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகபிரத்துக்கு ஆஃபியத்துக்கு சலாமத்துக்கு. நம்ம என்ன செய்வோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு இன்ஷா அல்லாஹ் தலாயில் ஹைரா ஓதிட்டு தான் நம்ம என்ன செய்வோம், பேசவே ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், உனது கேட்பு விசாலமானவற்றின் எண்ணிக்கையில் சையதுனா மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் மீது சலாத்து புரிவார். நான் இடது கையில் நான் சலா கண்ணில் வைப்பேனா, வலது கையில் தான் வைக்கிறேன். யா அல்லாஹ், உனது பார்வை சூழ்ந்தவற்றின் எண்ணிக்கையில் சையதுனா மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாத்து புரிவாயாக. யா அல்லாஹ், ஞாபகம் செய்பவர்கள் அவர்கள் ஞாபகம் செய்திட்ட எண்ணிக்கையில் சையதுனா மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாத்து புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்களை ஞாபகம் செய்யாதை விட்டும் கவனம் இல்லை. பத்தியா அல்லாஹ் என்ன சொல்கிறான்? கவனம் இல்லாமல் இருக்கிறதுலையும் ஞாபகம் இல்லாமல் இருக்கிறதுலையும் நம்மளே அல்லாஹ் சொல்லி காட்டுறான். கவனம் இல்லாதவரின் கவனமின்மையின் எண்ணிக்கையில் சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாத்து புரிவாங்க. எத்தனை பேர் கவனம் இல்லாமல் இருக்கானோ அவங்க எண்ணிக்கையிலையும் அல்லாஹ்க்கு என்ன சொல்கிறான், ரசூலாக்கு என்ன சொல்கிறான், சலாத் சொல்லுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வை நம்ம சொல்ல சொல்கிறான். யா அல்லாஹ், மலைத்துளிகளின் எண்ணிக்கையில் சையதுனா மௌலானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாத்து புரிவாயாக. யா அல்லாஹ், மரங்களின் இலைகளின் எண்ணிக்கையில் சையதுனா மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாத்து புரிவாயாக. எப்படி சொல்கிறான் பாரு அல்லாஹ். மரங்களின் எண்ணிக்கை எத்தனை இருக்கும், நம்ம என்ன முடியுமா அவ்வளோ தூரத்துக்கு சலாத் சொல்லணும் அல்லாவை நம்ம சொல்ல சொல்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போ அல்லாவுடைய கவிதை பேசுவோம். அகமது ரசூலுல்லா முகமது ரசூலுல்லா திருநாமத்திற்கு முற்றிலும் சொந்தக்காரரான எங்கள் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாமத்தான சலாம் உண்டாவதாக. ஆமீன். அப்புறம் அர்ப்பணம் அர்ப்பணம் அர்ப்பணம். அர்ப்பணம்னா என்ன? நம்ம அவங்களுக்கு அடிமைன்னு அர்த்தம். அண்ணலே, நான் தங்களுக்கு அர்ப்பணம். ஆமீன் ஆமீன். அற்புதம் பொங்கிடும் தங்களின் அடியவன் தங்களுக்கு அர்ப்பணம். ஆமீன். எங்கள் தாகா நபியே, எங்கள் நபி அழகுமுத்தே, எங்கள் நபி ஹ நபி ஹபீபே, எங்கள் நபி ரசுல ரசுலல்லாவே, உடல் என் உயிர், என் உடல் என் வாழ்நாள், என் மரணம் என் வாழ்வும் அனைத்தும் எங்கள் தாகா நபிக்கு அர்ப்பணம் அர்ப்பணம் அர்ப்பணம். முத்தியா எப்படி நம்ம வந்து என்ன செய்யணும்? நம்ம நம்மளை மட்டும் அர்ப்பணம்னு சொல்லக்கூடாது, நம்முடைய உயிரையும் சொல்லணும். ஏன்னா உமர் கத்தாப் ரலி அல்லாஹ் ரசூலாட்ட சொன்னாங்களாம், என் உயிரை தவிர எல்லாமே உங்களுக்கு அர்ப்பணம்னாங்களாம். அப்போ ரசூலா சொன்னாங்களாம், உங்களுடைய உயிரும் எனக்கு அர்ப்பணம் செஞ்சால் தான் நீங்கள் முழுசாக நீங்கள் என்ன பற்றி கொண்டவங்களாக அல்லாஹ் எடுத்துக்குவான்னு சொன்னதும் அப்புறம் என்ன செஞ்சாங்களா, மாற்றி என்னுடைய உயிரும் உங்களுக்கு அர்ப்பணம் சொன்னாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய தாய் தப்பனம் நம்மளுடைய எல்லா பிரச்சனைக்கும் மேலே இப்போ ஒரு உஹது மலை அளவுக்கு நமக்கு அது என்னது தங்கத்தை கொடுத்தாலும் வ வைரத்தை வெள்ளியை கொடுத்தாலும் நம்ம என்ன செய்யணும்? அது பெருசு இல்லை, என் நபி தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறதுல தான் நம்ம மு முழுசாக நம்ம மூமினானவங்களுன்னு அல்லாஹ் சொல்கிறான், ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். அதனால் அதன்படி நடப்போம். சரி, இன்றைக்கி என்ன பேசுகிறேன்னு பேருங்க. உங்களுக்காண்டி தான் நான் இன்றைக்கி பேசுகிறேன். என்ன பேசுகிறேன்னு கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ். இன்ஷா அல்லாஹ். இன்று என்ன பேசினேன் என்றால், நானும் உங்களில் ஒருவ ஒருவளாக ஒரு ஒருத்தியாகத்தான் இருந்தேன். அப்படிதான் நானும் இருந்தேன். எனக்கு ஒன்று அல்லாஹ் தெரியும், ஆனால் அல்லாஹ் பற்றி நான் யார்கிட்டையும் பேசலை. ஆனால் என் மனசில் நிறைய இருக்குது, இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி என்ன சொல்கிறேன்னு கவனிங்க, கவனமாக கேளுங்க. ஆனால் அல்லாவை தெரியும், தொழுவேன், ஓதுவேன், எப்படியோ அல்லாவை பற்றி அவன் கொடுத்த ஞானத்தினால் அவனை பற்றி பேசினால் விடிய விடிய கூட பேசுவேன். அது உண்மைதான். மெமரியில் வர மாதிரி வந்துடும். இப்போ நான் எழுதுகிறேனே, இந்த பாருங்கள் எழுத்து எவ்வளோ இருக்குது, பேனா பிடிச்சேன்னா அது பட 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 படன்னு எழுதி முடிச்சிருவேன். சிந்தனையெல்லாம் பண்ண மாட்டேன். ஆனால் பேசும்போது இதை ஏன் எழுதாமல் எழுதி பேசுகிறேன்னா சைத்தான் என்னை பேச விட மாட்டேங்கிறான். ஏதாவது பேசும்போது ஒரு ம உன்னை மறக்க வச்சிடறான், உன்னை தடங்களை வச்சிடறான், அந்த ம அந்த நினைவை மறக்க வச்சிடறான். அதனால தான் எழுதி பேசுகிறேன். அதனால நான் எழுதும்போது என்ன செய்வான் அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான். மேலே பார்த்து சொன்னேன்ல, மேலே பார்த்து நான் என்ன செய்வேன், ஓதுவேன் இன்ஷா அல்லாஹ். சரி, மேலே பார்த்து அல்லாஹ் எனக்கு சொல்லி கொடுத்தா எழுதுவேன். சரி, விடிய விடிய கூட அல்லாஹ்வுடைய ஆற்றல் நான் பேசக்கூடிய தகுதி அவனுக்கு தந்து எனக்கு தந்திருக்கான். அதே நேரம் அவன் எதையெல்லாம் விளக்கணும் என்பதை அவனே கற்றுக் கொடுத்தான். எதையெல்லாம் விளக்கணும்னா எதெல்லாம் ஆகாததோ அதெல்லாம் விளக்கி விளக்க கற்றுக் கொடுத்தான். அதையும் நான் கற்றுக்கிட்டேன். இன்று இன்ஷா அல்லாஹ் உங்கள் உங்கள் எல்லோரும் முன்னிலையிலும் பேசவும் வைத்துள்ளான். இன்னும் உங்கள் முன்னாடி பேசவும் நான் வச்சுருக்கேன். நான் கனவுல கூட நினைக்கிறேன், நான் இப்படி வந்து மூணு வருஷமாக உங்கள்கிட்ட பேசுவேன், என் சேனலை பாருங்கள், என் சேனலை கேளுங்கலாம் நான் சொல்கிற அளவுக்கு நான் நினச்சி கூட பார்க்கல இன்ஷா அல்லாஹ். அப்புறம் மூணு வருடமாக பேசி பேச ஆரம்பித்து அதே நேரம் எழுதவும் தெரியா எதுவும் தெரியாமலும் தொழுகை, திக்கிர், குரான் ஓதுவது, மற்றவர் மற்றவர்களை ச சபிப்பது, கோபப்படுவது, நமக்கென் நமக்கென்றால் ஒரு நியாயம், அடுத்தவர்களுக்கென்றால் ஒரு நியாயம் பேசுவதற்காகத்தான் என்னை பேச வச்சிருக்கான். யாருக்கு என்ன தெரியல, குரான் ஓத தெரியாது, தொழுகை தெரியாது, திக்கிர் ஓத தெரியாது, யாரையும் சபிக்க சபிக்கிறது, கோவப்படுறது, அசிங்கமான வார்த்தை பேசுகிறது, ஒரு நியாயம் வந்தால் நம்ம வீட்டுக்கு, நம்ம வீட்டு பிள்ளைக்கு, நம்ம புருஷனுக்கு, நம்ம பிள்ளைக்கு ஒரு நியாயம் பேசுகிறது, அடுத்தவங்களுக்குன்னா ஒரு நியாயம் பேசுறது, இப்படியா உள்ளவங்களுக்கு தான் எல்லாம் என்ன வச்சுருக்கான், என்னை பேச வச்சுருக்கான்.
பேச வைத்திருக்கிறான். அதற்குரிய அறிவையும் ஞானத்தையும் என் உள்ளத்தில் உதுப்பாக்கி கொடுத்தும் பேச வைக்கிறேன். அதுள்ள ஞானத்தை அல்லாஹ் தான் உருவாக்கி நான் பேசுகிறேன். அப்புறம் பேச எழு எழுதும்போது வானத்தை பார்த்து என்ன செய்வேன்? சலா சொல்லுவேன், தௌபா சொல்லுவேன். அல்லாஹ் நான் என்ன எழுதணும் என்ன பேசணும் சொல்லி கொடுன்னு அதை மனசில் உதிப்பாக நான் எழுதுவேன், நான் பேசுகிறேன். அப்புறம் வந்து தௌபா ஓதுவேன், என்ன பேச நீயே போதுமானவன் என்று எழுதி பேசுவேன். இந்த சொல்லை பற்றி இந்த செல்லை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. இந்த செல்லு பெரிய செல்லு வச்சுருக்கமே, அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. நானே சொல்லுவேன், இவ்வளோ கனமாக இருக்குது, இவ்வளோ பணம் போட்டு வாங்கியிருக்கிறீர்களே, அல்லாஹ் நாளைக்கு கேள்வி கேட்பானே என்று நானே சொல்லியிருக்கிறேன். இது என்ன இவ்வளோ கனமாக இருக்குது, இது எப்படி வச்சுக்கிறீங்க, இவ்வளோ ஆயிரக்கணக்கான ரூபா போட்டு வாங்கியிருக்கீங்களே, நாளைக்கு எல்லாம் கேட்பானேன்னு நானே சொல்லியிருக்கேன் ஒரு காலத்து. ஏன்னா சின்ன செல்லு தான் நான் வச்சுருப்பேன், எனக்கு எதுவும் தெரியாது. ம் இப்போ சொல்லியிருக்கிறேன். இன்று என் கையிலும் என் பெரிய பொண்ணு வாங்கி கொடுத்த செல்லை கையில் இருக்குது. இவை எல்லாவற்றையும் ஏன் சொல்கிறேன் என்றால் காரணம் இல்லாமல் இல்லை. இதில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று என்று கூட எனக்கு சொல்ல தெரியாது. இதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் பேசும்போது இதெல்லாம் சொல்லுங்க, இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னாங்க. பிறர் சொல்லி கொடுத்து தான் நான் சொ என்ன சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படிலாம் அவங்க சொல்லி கொடுத்து தான் நான் சொன்னேன். ஏன் சொல்கிறேன் என்றால், இன்று பதினோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு பேர் என்ன செஞ்சுருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அதனால் எந்த லாபமும் இல்லை. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்கன்னா அது என்ன லாபம்னா கேளுங்க. செய்திருக்கிறார். இதனால் என்ன என்பது கூட எனக்கு தெரியாது. ஆமாம், இந்த சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களே இதனால் என்ன, இதனால் என்ன நமக்கு அப்படின்னு சொல்லிங்களா எனக்கு தெரியாது, கூட எனக்கு தெரியாது. இப்போ என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நான் பேசும்போது எல்லாமே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் பற்றி தான், குரானை பற்றியும் அவனுடைய சட்டம் திட்டங்களை பற்றி தான், அவனுடைய ஹபீபை பற்றியும் சலவாத்தை பற்றியும் பேசுகிறேன். ஆனால் என் எல்லா வணக்கங்களையும் நிறுத்தி எழுதி உங்களோட நேரம் ஒதுக்கி சொல்லியும் பேசியும் அப்படி தானே. இப்போ மணி என்ன பார்த்துங்க, பத்தரைக்கு வந்து மணி பதினொன்னே கால் ஆயிடுச்சு, இன்னும் பன்னெண்டாயிரம். இன்னும் ஒரு ஒரு வழக்கமே செய்யலை, ரசலாக்கு சலா சொல்லலை. நிறைய சலா சொல்லித்தான் இந்த தினம் முடிப்பேன் இன்ஷால்லா, ஓதுவேன் இன்ஷால்லா. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இவ்வளவு நேரம் கடத்தி உங்களுக்காண்டி என்ன செய்கிறேன், பேசுகிறேன். எத்த பேசியும். ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, பார்ப்பவர்கள் கேட்பவர்கள் அதை நிர்வாகத்தில் செய்பவர்களை எத்தனை பேர் என்று எத்தனை பேர் நான் போடும் ஒவ்வொரு வீடியோவையும் முழுசாக கேட்பவர்கள் நம்மில் எத்தனை பேர் இருக்கிறோம்? நான் போடுற சேனலை முழுசாக பார்க்குறவங்க யார்? இந்த சாட்டை பார்க்குற மாதிரி இப்படி தள்ளிட்டு தள்ளிட்டு அரைகுறையாக பார்த்துட்டு விட்டுறது. அப்படி பார்த்தா அல்லாஹ் கோவம் வரும், மலக்குமார்களுக்கு கோவம் வரும். மலக்கு நான் சொன்னேன்ல, மலக்குமார்கள் வருவாங்க, அவங்களுக்கு வேலையே அதுதான். வானம் பூரா பூமி பூரா சுற்றிட்டே இருப்பாங்க. எங்கே அல்லாவுடைய சத்தம் கேட்குதோ அங்கே வந்து என்ன செய்வாங்க, புரிஞ்சிருவாங்க. ஏன்னா நீங்கள் கேட்குறீங்களே கேட்கலையோ அல்லாவுடைய சொல்லையும் ரசூலாவுடைய சலாத்தையும் அவங்க கேட்பாங்க. நான் பேசுகிறத அவங்க கேட்பாங்க. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, எனக்காண்டி துவா செய்வாங்க. நீங்கள் கேட்டால் தானே உங்களுக்கான துவா செய்வாங்க. அதை புரிஞ்சுங்க. அதை பேசுறது சொல்கிறதுக்கு தான் நான் இதை பேசுகிறேன் எழுதி வச்சு. அப்புறம் அதனால் முழுசாக பே பார்க்குறவங்க யாரும் இல்லை என்று சார்ட் என்றால் சொல் சொல்வார்கள். அதில் மட்டும் குறைந்த நேரம் பார்ப்பது, மற்ற எல்லா எல்லாவற்றையும் நேரப்போட கேட்பதும் பார்ப்பதும் பார்த்துட்டு புரிந்து கொள்ளுதலும் இதில் எத்தனை பேர்? மற்ற சே ஒவ்வொரு சேனலையும் யார் முழுசாக போட்டு நேரப்போட போட்டு திரும்ப திரும்ப போட்டு யார் கேட்குறீங்க? யார் அதன்படி இபாத் செய்கிறீங்க? அப்புறம் இபாத் பண்ணுறீங்களோ பண்ணலையோ, காதுலையாவது கேட்கலாம்ல, அந்த நன்மையாவது நமக்கு கிடைக்கும்ல. அப்போ நம்ம போட்டு கேட்கும்போது மலக்குமார்களும் வந்து கேட்பாங்கன்னு சொல்கிறேன்ல, இனிமையாவது தெரிஞ்சுக்குங்க இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் பார்த்து புரிந்து கொண்டு எனக்கு எனக்கு தெரியாது. இன்னும் ஒரு விஷயம், உங்களுக்கு பிடித்திருந்தால் அதிகம் அதிகம் பேர் பார்ப்பதாக எண்ணிக்கை வருது. அவங்களுக்கு உங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னு எனக்கு தெரியாது. அப்படி பிடிச்சிருந்தா பார்க்குறவங்க எண்ணிக்கை ஆயிரம் பேர் கூட ஆயிரம் கூட வருது. ஆனால் என்ன செய்கிறதில்ல, பிடிக்கவில்லை என்றால் குறைந்த பேர் எண்ணிக்கை வருது. எப்போன்னா அல்லாவுடைய அற்புதங்களை எண்பத்தஞ்சு பேர் பார்த்துருக்காங்க. அப்போ எவ்வளோ மனசு கஷ்டம். ஆ அப்போ எண்பத்தி பேர் எண்பத்தஞ்சு பேர் தான் என் சேனலை பார்க்குறீங்களா? இன்ஷா அல்லாஹ். நான் தான் சொன்னேனே, மம்பட்டி எடுத்து வெட்டி என் சேனலை பார்க்க போகிறதில்ல. மண்ணள்ளி மண்ணள்ளி போட்டு சுமந்தா பார்க்க போகிறீங்க. வேலை பார்க்கும்போது, துணி துவைக்கும்போது, பாத்திரம் தேய்க்கும் போது, சமைக்கும்போது போட்டு விட்டா நீங்கள் காதில் வாங்குவீங்க, நீங்கள் வேலையை பார்க்கலாம். அந்த நேரம் மலக்குமார்களும் வருவாங்க, உங்களுக்கு ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்கும். என் சேனலை பார்க்குறவங்க நிறைய பேர் பார்க்குறவங்க, நிறைய நேரம் பார்க்குறவங்க, சேனலை முழுசாக பார்க்குறவங்கள ரஹமத் செய்யலாம் பரக்கத் செய்யலான்னு நானும் துவா செய்கிறேன். அப்போ மலக்குமார்களும் உங்களுக்கு துவா செய்வாங்க இன்ஷா அல்லாஹ். இனிமேல் இந்த தப்பு செய்யாதீங்க. அப்புறம் பிடிக்குது பிடிக்கலை, பிடிக்கிறதுன்னு பிடிக்காதெல்லாம் நான் பேச முடியாது. அல்லாவுடைய எல்லாம் என்ன சொல்லி தந்தானோ அதுதான் நான் பேசுகிறேன். இதில் உங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இது என்ன சினிமா கதையா? இந்த ஸ்டோரி பிடிக்கிறது க இந்த இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிக்கும், இந்த ஸ்டோரி அவங்களுக்கு பிடிக்காது அப்படிலாம் நான் பேச முடியாது. இது அல்லாவுடைய ரஹமத்தை நான் பேசுகிறேன், அவ்வளோதான். ம் அப்புறம் வந்து இந்த அல்லாவுடைய அற்புதம் என்று பேசி வருகிறேன். அதையும் நான் நினைத்து பார்க்க பார்க்காத ஒன்று. அல்லாவின் திரு குரானிலிருந்து எழுதி பேசி வருகிறேன். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், ஒரு வீடியோவை போட்டு பார்த்தீர்கள் என்றால் முழுவதுமாக கேளுங்கள். வீடியோவை பார்ப்பது கேட்பது சொன்ன மண்வெட்டி எடுத்து போடுறதில்லை, வீடியோ போட்டு வீட்டில் துணிகளை துவைக்கலாம், வீடு பெருக்கலாம், அதை வேலை செஞ்சு சொல்லிட்டேனே. ஆமாம், இதில் அல்லாவுக்கான நீங்கள் போட்டால் காதில் வாங்குறீங்க. இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை உங்களை கா காதுக்கும் கேள்வி கணக்கு இருக்குது. நீங்கள் சினிமா பார்க்கவும் துனியாவுடைய பேச்சு பேசவும் அல்லாஹ் கேட்பான், உன் காதில் என்ன நல்லது கெட்டது கேட்ட அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான், நம்ம காதுக்கும் கேள்வி இருக்குது. அப்போ இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கான் அல்லாஹ், என்ன பேசு என்னை பேச வச்சு என் சேனலை என் வீடியோவை உங்களை கேட்க வச்சுருக்கான். அதோடைய நன்மையும் உங்களுக்கு கிடைக்கட்டும்னு நான் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ம் உங்கள் காதுகளை கேட் கேட் கேட்பான் என்றும் அல்லாஹ் கேட்பான். இந்த கேள்விகளுக்கு என் சேனல் உங்களுக்கு உதவியத்தான் இருக்கும். நான் அல்லாஹ் மட்டும்தானே பேசுகிறேன், இல்லை துனியாவை பற்றி பேசுகிறேனா? நீங்கள் கேட்பதினாலும் அதன்படி அமல் செய்வதனாலும் உங்களுக்கு நன்மை, எனக்கும் நன்மை அல்லாஹ் தருவான் தருவான் அல்லவா? அல்லாஹ் சொல்கிறான், யார் என்னுடைய சொல்லை மற்றவர்களுக்கு எத்தி வைக்கிறார்களோ அவர்களை எனக்கு பிடிக்கும். அல்ல வந்துருச்சா? அல்லாஹ் என்ன சொல்கிறான், என் சொல்லையும் என் சட்டத்திட்டங்களையும் என்னை பற்றியும் ஹபீபை பற்றியும் சலாத்தை பற்றியும் யார் மற்றவங்களுக்கு சொல்கிறாங்களோ அவங்களும் எனக்கு என்ன செய்வானா, அல்லாஹ்க்கு பிடிக்கும். அப்போ என்ன பிடிக்குமா இல்லையா? பிடிக்காதா? அதை கேட்குறது மட்டும்தானே உங்கள் வே வேலை. அதன்படி நடக்கிறதும் அதன்படி வ செய்கிறது உங்கள் இஷ்டம். அதை கேட்குறதுக்கே நீங்கள் ஆள் இல்லைன்னா நீங்கள் என்ன என்ன நன்மை அல்லாட்ட எதிர்பார்க்க போகிறீங்க? சரி, அப்புறம் வந்து மற்றவர்களுக்கு எத்தி வைக்கிறார்களோ அவர்கள் தான் எனக்கு பிடிக்குன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். சப்ஸ்கிரைப் என்னும் சப்ஸ்கிரைப் பண்ணும் எண்ணிக்கை பெருசு இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுறதெல்லாம் எனக்கு பெருசு, எண்ணிக்கை பெருசாகிறதெல்லாம் எனக்கு பெருசு இல்லை. ஏன் என் சேனலை அதிகம் பேர் பார்ப்ப பார்த்து முழுவதுமாக கேட்டு அதன்படி புரிந்து கொண்டு அமல் செய்வர்களை அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அல்லாஹ் சொல்லினான், ஒரு ஆள் கேட்டாலும் அவர்களுக்காக நான் என்னுடைய அமலை எத்தி வையுங்கள் அப்படின்னு சொல்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஒரு ஆள் கேட்டாலும் நான் பயான் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா அது என்னுடைய கடமை. இனிமேல் அது என்ன செய்ய வேண்டும் என்று புரிந்து அதன்படி செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ். இந்த வாரத்துக்கு நாளைக்கு நாளைக்கு புதன்கிழமையா? ஆமாம், நாளைக்கு புதன்கிழமை. நான் இப்போ பேசுகிறது போக தேதி சொல்லணுமோ? ஆமாம், புதன்கிழமை நான் ஆ இது வெள்ளிக்கிழமைன்னு போடுவேன். சரி, ஒன்று நான் இப்போ பேச முடியாது. புதன்கிழமை நான் நேரலையில் பேசுகிறேன், எல்லாரும் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அதையாவது முழுவதுமாக கேளுங்கள். உங்கள் வேலைகளை பார்த்து கொண்டு போட்டு கேளுங்கள். அல்லாஹ் ரஹமத் செய்வான். அப்புறம் அல்லாஹ்வுடைய ரஹமத்தான சொற்களை கேட்பது, அங்கே அருளுள்ள ரஹமத்தான மலக்குகளும் கேட்ட வந்து குவிந்து விடுவார்கள். அவர்களுடைய துவாவும் ரஹமத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் மலக்குமார்களுக்கு அவங்களுக்கு வேலையே அதுதான். எங்கே அல்லாவுடைய சொல்லு நல்ல சொல்லு பெரிய சொல்லு கேட்குதுன்னு அவங்க என்ன செய்வாங்க, அங்கே வந்து குவிஞ்சிருவாங்க. அப்போ ரம ரஹ்மத்தான மலக்கு நம்ம வீட்டுக்கு வந்தால் என்ன செய்யணும், நமக்கு பரக்கத்தும் ரஹமத்தும் கிடைக்கும். புரிஞ்சுக்குங்க இன்ஷா அல்லாஹ். சரி, காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் ஈரான் நாட்டு மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. எனக்காகவும் துவா செய்யுங்க, உங்களுக்காகவும் துவா செய்கிறேன். இன்றைக்கி நான் சொன்னதை எல்லாரும் புரிஞ்சு அதன்படி இன்ஷா அல்லாஹ் நடந்துக்குங்க. நன்மையில் அல்லாட்ட வாங்கிக்கிறங்க இன்ஷா அல்லாஹ். மலக்குமார்களோட துவா பரக்கத்தும் உங்களுக்கு கிடைக்கட்டும்னு நான் ஆசைப்பட்றேன். ரப்பனா ஆத்தினா பித்தினா ஹசனத்தன் வஃபில் ஆயிரத்து ஹசனத்தன் வக்கினா அதாபன்னா. சுபஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ். அல்லாஹ்க்கு எல்லா புகழும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.